Hello friends, welcome to Kanish Kutty Channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நல்லாவே காரச்சாரமாக புதுவிதமாக நம்ம கத்திரிக்காவை வச்சு ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் ஃப்ரை செய்கிறதுக்கு ஒரு வெங்காயத்தை இதே போல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதே சைஸில் ஒரு தக்காளியும் கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இதுவரையிலும் கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், இதே போல் இல்லை கத்திரிக்காய் கூட்டு அந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். 1.5 ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். தனி மிளகாய்த்தூள் சேர்த்து செய்கிறதால நல்லாவே கலர் கொடுக்கும். 1 ஸ்பூன் அளவு தனியாத்தூள், அரை லெமன் சேர்த்துக்கலாம். நம்ம மீன் வறுவல்னால் எப்படி செய்வோமோ அதே போலவே தான் இருக்கும் டேஸ்ட்டும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளி விழுதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த டைமில் கல்லுப்பு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவு, சமையல் எண்ணெய் 1 ஸ்பூன் அளவு, அரிசி மாவு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நான் இருந்தது அதனால் 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு மறுபடியும் பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாமே நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த விழுது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம கத்திரிக்காவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான ஷேப்ஸில் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நீல வாக்கிலே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். டெய்லியுமே நம்ம பொரியல் பண்ணி பண்ணி போர் அடிக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுவும் ஒயிட் ரைஸ் கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாக்கில் அப்படி எச்சில் ஊறுது எனக்கு சொல்கிறப்பவே. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதே பதில தான் சொல்வீங்கன்னு நினைக்கிறேன். கத்திரிக்காவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கத்திரிக்காவும் மசாலாவும் நல்லாவே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லாவே தேய்ச்சி விட்டுக்கலாம் மசாலாவை. பாருங்கள், இதே போல் தான் நம்ம மீனுக்கு மசாலா எப்படி வந்து தேய்ச்சி விடுவோமோ அதே போலவே நல்லாவே அப்ளை பண்ணி விட்டுடலாம் ரெண்டு பக்கமும். இதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஊறணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் போல் இருந்தாலே போதும், நல்லா காரச்சாரம் வந்து நல்லாவே ஏறிடும். இது வெஜிடபிள்ன்றதால சீக்கிரமே வந்து மசாலா வந்து சீக்கிரமே ஏறிடும். அதனால் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கூட இல்லை. நீங்கள் அப்படியே வந்து மசாலாவை பூசி விட்டுட்டு அப்படியே தவாவில் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வந்து ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு காய் தான். நம்ம கத்திரிக்காய் காயின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே போல் காயின்னு எந்தெந்த காயினாக முடியுதோ எல்லா காயுமே வந்து சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முகம் வந்து நல்லா பளபளன்னு, ஸ்கின் வந்து நல்லா க்ளோவிங்காக இருக்கும் கத்திரிக்காய் சாப்பிட்றதால. கத்திரிக்காயில் மசாலா போட்டு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. அடுப்பில் ஒரு தவா வச்சுக்கலாம். தவா நல்லா சூடான உடனே எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
நான் வீடியோக்காக தான் வந்து எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அதிகமாக எண்ணெய் சேர்க்குறதால காயோட சத்து வந்து குறைஞ்சிரும். அதனால் கம்மியாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம மீன் எப்படி பொரிப்போமோ அதே போலவே வந்து பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். ரெண்டு பக்கமுமே வந்து நல்லாவே திருப்பி விட்டு நல்லா செவந்து வந்த உடனே எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லாவே கலர் வந்துருச்சுங்களா? நம்ம மீன் எப்படி ஃப்ரை பண்ணுவோமோ அதே போலவே தான் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஹையில் வச்சோம்னா தீஞ்சு போயிடும், காய் வந்து உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்த உடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் கத்திரிக்காய் வந்து ஃப்ரை பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்றத விட வேக வச்சு சாப்பிட்டோம்னா காயில் இருக்க சத்து எல்லாமே நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கும். மாதத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இதே போல் ஆயில் ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. ஆயில் ஃப்ரை வந்து அவ்வளோ உடலுக்கு நல்லது இல்லை, இருந்தாலும் மந்த்லி ஒன்ஸ் வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவ்வளோதாங்க, நல்லாவே கத்திரிக்காய் வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது கத்திரிக்காவை ஓரங்களில் எடுத்து வச்சிடலாம் தவாவில். அதில் இருக்க எண்ணெய் எல்லாமே ட்ரை ஆகிட்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். தவாவில் மீதம் இருக்க எண்ணெயிலே வந்து மீதி இருக்க பிரிஞ்சலை சேர்த்துடலாம். சைடில் இருக்க பிரிஞ்சல்லேருந்து எண்ணெய்லாம் ட்ரை ஆகிறதுக்குள்ளே இதே போல் சென்டராக போட்டு விட்டுடலாம். அது போல் வெந்து வந்துடும். பாருங்கள், நான் ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கப்பவே அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே அப்படி தான் இருக்கும். ஒயிட் ரைஸு, ப்ளைன் சாம்பார், தக்காளி சாதம், அதை மாதிரி அது கூடனா வச்சு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.